வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரையிலிருந்து உண்மையான முன்னேற்றம் என்றால் என்ன? நாம் இப்பொழுது பூமியில் இருக்கிறோம். பூமியில் இருக்கும் காலத்தில்தான் ஒருவனால் முன்னேற முடியும். புவி வாழ்விற்கு வெளியில் முன்னேற முடியாது. இப்புவியில் தூள உடலில் வாழும் வாழ்வே முன்னேற்றம் அடைவதற்கான வாழ்வே. இங்குதான் ஒருவன் முன்னேற முடியும். புவி வாழ்விற்கு வெளியில் ஒருவன் ஓய்வெடுத்து கொண்டிருப்பான், அல்லது உணர்வற்ற நிலையில் இருப்பான், அல்லது கடந்த வாழ்வின் அனுபவங்களை உட்கிரகித்து கொண்டு இருப்பான். அவையெல்லாம் ஓய்வு காலங்கள், உணவற்ற உணர்வற்ற நிலையிலுள்ள காலங்கள். புவி மீது ஒரு உடலில் இருக்கும் காலங்களே முன்னேற்றத்திற்கான காலங்கள். நீ ஒரு உடலில் பிறக்கும்போது முன்னேற்றம் அடைவதற்காய் அடைவதற்காக வருகின்றாய். உடலை விட்டு போனவுடன் முன்னேற்றத்திற்கான காலங்கள் முடிந்து விடுகின்றன. யோக சாதனை தான் உண்மையான முன்னேற்றம். அதுதான் மிகவும் உணர்வோடு செயல்படுகின்ற மிகவும் வேகமான முன்னேற்றம். சாதனை செய்யாவிட்டால் ஒருவன் இயற்கை பிரமாணத்தின் மே படியே முன்னேறுவான். அப்படியென்றால் ஒரு சிறு முன்னேற்றத்திற்கு எத்தனையோ நூற்றாண்டுகள், எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் பிடிக்கும். சாதனை மூலம் நிகழும் முன்னேற்றமே உண்மையான முன்னேற்றம். இயற்கை போக்கில் செய்ய கணக்கற்ற காலம் பிடிக்கும். ஒன்றை யோக சாதனை மூலம் வெகு குறுகிய காலத்தில் செய்துவிடலாம். இந்த வேலை எப்போது இப்புவியில் ஓர் உடலில்தான் நடைபெறுகின்றது, வேறு எங்கும் நடப்பதில்லை. அதனால்தான் ஒருவன் இந்த உடலில் இருக்கும் காலத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காலத்தை வீணடிக்க கூடாது. சற்று பிறகு என்று சொல்லக்கூடாது. உடனேயே இந்த வேலையை செய்வது நல்லது. முன்னேற்றம் அடையாமல் கழிக்கப்படும் ஆண்டுகளெல்லாம் வீணாக்கப்படும் ஆண்டுகளாகும். அதற்காக நிச்சயமாக பின்னர் வருந்த நேரிடும். முதல்ல வந்து நம் முன்னேற்றத்திற்கான முயற்சி செய்ய செய்யாவிடில் நாம் முன்னேற முடியாது வாழ்க்கையில். எப்போவுமே நம்ம நிலை வந்து வறுமை கோட்டுக்குள்ளேயே தான் இருக்கும்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம் முன்னேற்றத்திற்கு நம்முடைய முயற்சி தூண்டுதல் இருந்தால் நம் வாழ்க்கை வளம் பெறும். நாம் சோம்பேறித்தனமாக எதுவுமே செய்யாமல் இருந்துட்டு நம்ம பிற்காலத்தில் வந்து நாம் ஏன் இப்படி இருந்தோம் என்று நம் மனம் நிச்சயமாக வருத்தப்படும். நீ முயற்சி, பொறுமை, முன்னேற்றம் நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏதோ ஒரு சக்தி உனக்காக தேர்ந்தெடுக்காது. அல்லது தற்செயலாக நடப்பது அதிர்ஷ்டம். விதி என்றும் என்றும் சொல்ல முடியாது. இது உண்மை அன்று. உன்னுடைய சங்கற்பம், இச்சா சக்தி சுதந்திரமானது சுதந்திரமானது. வேண்டுமென்றே அது சுதந்திரமாக விடப்பட்டுள்ளது. நீ தேர்ந்தெடுத்தாக வேண்டும். பேரொளியை நாடுவதா வேண்டாமா? சத்தியத்தின் தொண்டனாக இருக்க வேண்டுமா வேண்டாமா என்று நீயே தான் தீர்மானிக்க வேண்டும். ஆர்வம் இருக்க வேண்டுமா வேண்டாமா நீதான் தீர்மானிக்க வேண்டும். உன்னுடைய சரணத்தை பூரணமாக்கு. எல்லாம் உனக்காக செய்யப்படும் என்று சொல்லி இருப்பது உண்மைதான். ஆனால் உன்னுடைய சரணத்தை பூரணமாக்குவதற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் சரணத்தை பூரணமாக்க வேண்டும் என்று நீ தீர்மானிக்க வேண்டும். இல்லாவிட்டால் உன்னை அதை செய்ய முடியாது. அது தானாகவே நடந்து விடாது. நீதான் அதை செய்ய விரும்ப வேண்டும். சரணம் செய்துவிட்டால் எல்லாம் ஒழுங்காக நடக்கும். உன்னிடம் ஞானம் இருந்தால் அப்பொழுது எல்லாம் ஒழுங்காக நடக்கும். நீ இறைவனுடன் ஐக்கியப்பட்டு விட்டால் அதைவிடவும் நன்றாக நடக்கும். ஆனால் அதுவரை நீ உன்னுடைய இச்சா சக்தியை உபயோகிக்க வேண்டும், தேர்ந்தெடுக்க வேண்டும், தீர்மானிக்க வேண்டும். ஓ, இந்த வேலையை தெய்வ சக்தி எனக்காக செய்யும், நான் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, நீரோட்டத்தில் அப்படியே மிதந்து செல்ல வேண்டியதுதான் என்று சொல்லிக்கொண்டு சோம்பேறித்தனமாக உறங்கிவிடாதே. அது உண்மை அன்று. வேலை தானாகவே நடந்து விடாதே என்று ஸ்ரீ அன்னை உரையில் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் நாம் முன்னேற்றத்திற்கு நாம் உழைத்தாக வேண்டும். சோம்பேறித்தனமாக எல்லாம் இறை செயல், இறைவன் பார்த்து கொள்வான் என்று நாம் சோம்பேறித்தனமாக இருந்தால் எந்த முன்னேற்றமும் நாம் காண முடியாது என்பதை தான் இந்த பதிவில் ஸ்ரீ அன்னை உரை சொல்லிலிருந்து நாம் பார்க்கின்றோம். அடுத்த ஒரு பதிவு, எல்லாம் செய்யப்படும் முன் ஒன்றுமே செய்யப்பட்டதாகாது என்ற தலைப்பு ஸ்ரீ அன்னையின் உரை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.